Tamiloli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிக்கலுக்கு உள்ளாகியுள்ள தொடருந்து பராமரிப்பு பணிகள், பந்துல குணவர்த்தன கவலை. நாடாளுமன்றத்தில் ரணிலுக்கு ஏற்படவுள்ள புதிய சிக்கல். பல பண மோசடி சம்பவங்கள் நீக்கப்படும் இணையதளங்கள். ஐக்கிய மக்கள் சக்தியில் எழுந்துள்ள சர்ச்சை. எரிபொருளினால் லாபம் ஈட்டும் அரசாங்கம். பத்தொன்பது வயது யுவதியின் உயிரை பறித்த கோர விபத்து, சாரதி தப்பியோட்டம். இலங்கைக்குள் நுழையும் அமெரிக்க மரைன் இராணுவ படை. தேயிலை தொழிற்சாலையில் தீப்பரவல், பிரதேசவாசிகளின் முயற்சியால் பேரழிவு தவிர்ப்பு. போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நடைமுறைக்கு வரவுள்ள கடுமையான சட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். தொடருந்து பராமரிப்பு பணிகளுக்கு கூட கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன கவலை வெளியிட்டுள்ளார். தொடருந்து சேவை தொடர்ச்சியாக நட்டத்தை ஏற்படுத்தி வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கேகாலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் பேருந்துகள் இல்லாத சாலைகளில் குழந்தைகள் பாடசாலைக்கும் மருத்துவமனைக்கும் செல்ல இந்திய கடன் திட்டத்தின் கீழ் ஐநூறு பேருந்துகள் வழங்கப்பட்டிருந்தது. கடன் வாங்காவிட்டால் அரசாங்கத்தினால் பேருந்துகளை வாங்க முடியாது. எங்களிடம் அறுபது தொடருந்துகள் உள்ளன. எழுபது வருடங்களாகியும் இதற்கு தீர்வு இல்லை என கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவினங்கள் வெளியிடப்படவுள்ளது. இதற்காக அரசாங்கம் மேற்கொண்ட செலவுகள் தொடர்பான விடயம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை ஜனாதிபதி பங்கேற்ற வெளிநாட்டு பயணங்கள், ஒவ்வொரு பயணத்திலும் சந்தித்த வெளிநாட்டு தலைவர்கள் தொடர்பில் தனித்தனியாக கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அந்த அரச தலைவர்களுடன் ராஜதந்திர ரீதியில் செய்துள்ள உடன்படிக்கைகள் மற்றும் அந்த உடன்படிக்கைகளில் எட்டப்பட்ட விடயம் குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலும் ஜனாதிபதியுடன் பங்கு பற்றிய தூதுக்குழுவினருக்கும் அதற்காக செலவிடப்பட்ட தொகையையும் தனித்தனியாக வழங்குமாறு கோரப்பட்டுள்ளமையும் விசேட அம்சமாகும். களுத்துறை மாவட்ட உறுப்பினர் ஜெயந்த சமரவீர பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார்.
போலி இணையதளங்களை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமுனுபொல தெரிவித்துள்ளார். தபால் திணைக்களத்தின் இணையத்திற்கு இணையாக காணப்படும் இவ்வாறான போலி இணையதளங்களை நீக்கவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இவ்வாறான ஐந்து போலி இணையதளங்களை இணையத்தில் இருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளங்களை பயன்படுத்தி முப்பத்தைந்து பண மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என சுட்டிக்காட்டியுள்ளார். சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியில் சர்ச்சை நிலைமை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கத்தின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் கட்சியின் சில உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கட்சியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தலா ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த நிதி ஒதுக்கீட்டை பெற்றுக்கொள்வது குறித்து கட்சியின் அனுமதியை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களது தொகுதிகளில் பணியாற்றுவதற்காக அரசாங்கம் இவ்வாறு நிதி ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது. எனினும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இவ்வாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. மாறாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கள் ஊடாக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அரசாங்கம் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு நிதி ஒதுக்கீடுகளை வழங்கியுள்ளது. கயந்த கருணாதிலக்க, கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, அஜித் மாவண்ண பெரும, காவித ஜெயவர்தன மற்றும் ஜே சி அலவத்துவல ஆகியோருக்கு இவ்வாறு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி தலைமையின் அனுமதியை பெற்றுக்கொள்ளவில்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை இது ஓர் வழமையான நடைமுறை எனவும் கட்சியின் அனுமதியை பெற்றுக்கொள்ள தேவையில்லை எனவும் நிதி ஒதுக்கீடு பெற்றுக்கொண்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எரிபொருளின் மூலம் அரசாங்கம் பாரிய லாபத்தை ஈட்டி வருவதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு டீசல் விலையானது தொழில்துறைகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் பொருளாதார வீழ்ச்சிக்கு இதுவும் ஒரு காரணம் என தெரிவித்த அவர், குறைந்தபட்சம் டீசல் விலையாவது குறைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மின்சாரம் மற்றும் பெட்ரோலியம் ஆகிய துறைகள் லாபம் ஈட்டக்கூடியவையாக இருப்பதால் அதற்கான நன்மைகளை நிறுவனங்களுக்கு வழங்குவதே பொருத்தமானது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அதேவேளை கைத்தொழில் துறையில் மின்சார பாவனை தொடர்பில் அரசாங்கம் கொள்கை ரீதியான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் எனவும் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு தொழில்கள் பேணப்பட வேண்டும் எனவும் அதற்கு அதிக மின்சார கட்டணம் தடைகளை ஏற்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கந்தளாய் ரஜஎல வீதியின் கிளை வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று காலை இடம்பெற்ற இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளை வீதியில் பயணித்த வேன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி யுவதி மீது மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த யுவதி கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்தார். சம்பவத்தில் கந்தளாய் ரஜேல பிரதேசத்தில் வசித்து வந்த பத்தொன்பது வயதுடைய யுவதியை விபத்தில் மரணித்துள்ளார். விபத்தின் பின்னர் சாரதி தப்பிச் சென்றுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கந்தளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் திருகோணமலை துறைமுகத்தில் அமெரிக்க கடற்படை மற்றும் யுஎஸ் மரைன் கார்ப்ஸ் மற்றும் இலங்கை கடற்படை ஆகியவை இணைந்து கூட்டு கடற்படை பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட உள்ளன. குறித்த பயிற்சி நடவடிக்கைகள் தொடர்பில் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்த பயிற்சிகளின் போது இலங்கை கடற்படையின் கரட் ஸ்ரீலங்கா படைப்பிரிவானது கடற்படை சொத்துக்களுக்கான பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு துறையில் நிபுணத்துவம் பெற்ற அமெரிக்க கடற்படை படைப்பிரிவான அமெரிக்க கடற்படை பயங்கரவாத எதிர்ப்பு பாதுகாப்பு குழுவின் நிபுணத்துவத்தை கொண்டிருக்கும். ஹரட் ஸ்ரீலங்கா பயிற்சியானது அமைதி பேச்சுவார்த்தைகள், மோதல் மேலாண்மை மற்றும் தீர்வு ஆகியவற்றில் பெண்கள் வகிக்கும் முக்கிய பாத்திரங்களை மேம்படுத்துவதற்காக ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்று பெண்கள் சமாதான மற்றும் பாதுகாப்பு கருத்தரங்கை உள்ளடக்கியுள்ளது. இதன்படி எழுபது அமெரிக்க பணியாளர்கள் இலங்கை இராணுவ பிரிவினருடன் இதன்போது பயிற்சிகளில் ஈடுபடவுள்ள நிலையில் ஹரட் ஸ்ரீலங்கா இருதரப்பு கடல்சார் பயிற்சியின் இந்த ஐந்தாவது மறுசேர்க்கையானது சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக்கை பேணுவதற்கு அமெரிக்கா மற்றும் இலங்கையின் வலுவான கூட்டாண்மை மற்றும் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை அடிக்கோட்டு காட்டுகிறது என கூறப்பட்டுள்ளது. ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செனன் தோட்ட பகுதியில் அமைந்திருந்த தேயிலை தொழிற்சாலையொன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தீ விபத்தானது நேற்று மாலை மூன்று முப்பது மணியளவில் திடீரென ஏற்பட்டுள்ளது. தீப்பரவலை தொழிலாளர்கள் ஹட்டன் டிக்கோயா தீயணைப்பு படை மற்றும் போலீசார் இணைந்து கட்டுப்படுத்தியுள்ளனர். தேயிலை தொழிற்சாலையில் உள்ள அடுப்பில் ஏற்பட்ட அதிக சுவாலை காரணமாகவே தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் கூறியுள்ளனர். இத்தீப்பரவல் காரணமாக தொழிற்சாலைக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றவாளிகளுடன் தொடர்பு வைத்திருக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை யுக்திய நடவடிக்கையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை அடுத்த மாதத்துக்குள் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் புத்தளம் மாவட்டத்தில் அதற்கான விசேட இடம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.